Hi friends, welcome to Mrs Queen Viji channel. Be positive, be happy. எல்லா எழுத்துக்களுக்கும் ஆ முதல்ல இருக்கிற மாதிரி இந்த உலகத்துக்கே ஒரு நல்ல ஆரம்பம் இருக்கு. நல்ல எண்ணத்தோட நாள் தொடங்கினா, அதாவது நேர்மறை எண்ணத்தோடு நாள் தொடங்கினா நாளும் நல்லதாக தான் நடக்கும். இன்று நல்ல நாள். எழுத்துக்கள் எல்லாவற்றிற்கும் ஆ முதலில் இருப்பது போல இந்த உலகம் முழுவதுக்கும் ஆதியாக இருப்பவர் இறைவன். எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நல்ல தொடக்கம் வேண்டும். அந்த நல்ல தொடக்கமே இறைவன். இன்றும் சரி, நாளையும் சரி, வாழ்க்கையில் எந்த செயலை தொடங்கினாலும் நேர்மறை எண்ணத்தோடு தொடங்கினால் அது நல்லதாய் அமையும். நல்ல தொடக்கம் இருக்கட்டும், நாள் முழுக்க நல்லதே நடக்கட்டும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நல்ல தொடக்கமே இறைவன். திருக்குறளின் அறத்துப்பால் பிரிவில் கடவுள் வாழ்த்து பகுதியில் முதல் பாடலான அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்னும் பாடலை பார்த்தோம். நமது சேனல்ல ஆன்மீக தொடர்பான பதிவுகளையும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நமது Mrs Queen VG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Be positive, be happy.